மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே.
ஆ, என்ன பூசாரி யாரையும் காணோம். ஆ, சரி அந்த பக்கம் எங்கேயாவது பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கலாம், அதுக்குள்ள வந்துருவாங்க. அம்மா தாயே, என் மனசுல இருக்கிற பாரத்தை வேற யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, அதான் உன்கிட்ட இறக்கி வைக்கலான்னு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. சக்தி என் மேல வச்சிருக்கிற பாசத்தை பார்க்கும்போது என்னால அவர் கூட சேர்ந்து வாழாம இருக்கவும் முடியல. அதே சமயத்துல அவர் கூட சேர்ந்து வாழ்ந்தா அதனால அவரோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமாவும் இருக்கு. எப்ப அந்த ஜோசியர் நாங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து எங்களுக்கு குழந்தை பிறந்தா அதனால சக்தியோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாரோ அந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு சக்தியோட சேர்ந்து வாழணும்னு நினைச்சாலே பயமா இருக்குதுமா. ஆனா அந்த ஜோசியர் ஏதோ பணத்துக்காக போய் சொல்லிட்டாரு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சக்தி சொல்றாரு. ஆனாலும் என்னால அதை நம்ப முடியல. ஏன்னா சக்திக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்ல, அதனால அவர் என் கூட சேர்ந்து வாழறதுக்காக இனி என்ன வேணாலும் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். இந்த விஷயத்துல அவர் சொல்ற எதையுமே என்னால நம்ப முடியல. ஏன்னா அவருக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்ல, அதனால அவர் என்ன வேணாலும் சொல்லுவாரு. நானும் அவர் சொல்றதை நம்பி அவரோட சேர்ந்து வாழ்ந்து எங்களுக்கு குழந்தை பிறந்து அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால உயிரோடவே இருக்க முடியாதும்மா. அந்த பயத்துல தான் இன்னும் அவரோட சேர்ந்து வாழாம அவரையும் கஷ்டப்படுத்திட்டு நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா சக்தி என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட நீ இருந்தா மட்டும் போதும், நமக்கு குழந்தையெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் எனக்கு அவருக்கு குழந்தை பெத்து கொடுக்காம அவர் கூட இருக்கிறது மனசுக்கு உறுத்தலாவே இருக்கு. நான் பண்றது சரியா தப்பா எதுவுமே எனக்கு புரியல. இப்ப நான் என்ன பண்ணணும்? என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு உன் மேல பாரத்தை போட்டுட்டு என் சக்தியை நம்பி அவரோட நான் வாழ ஆரம்பிக்கணுமா? இல்ல சக்திக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்து பயந்து குழந்தை பெத்துக்கிறத விட எங்களுக்குள்ள அப்படியெல்லாம் எதுவுமே வேண்டான்னு ஒரே மனசோட இப்படியே நான் இருந்துடட்டுமா? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. ஆனா சக்தியை இப்படி கஷ்டப்படுத்தவும் என்னால முடியல. நான் என்ன பண்ணணும்னு நீதாம்மா எனக்கு ஒரு நல்ல வழியா காமிக்கணும். அப்பா, அர்ச்சனை தட்டு வாங்க மறந்துட்டோமே.
ஐயோ ஆமாம்மா, சரி பரவாயில்ல விடு, இந்த முறை சாமி கும்பிட்டுட்டு போயிடுவோம். அடுத்த முறை வரும்போது அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ஆ சரிப்பா.
ஆ, இது அன்னைக்கு நம்ம கிட்ட ஜோசியம் பார்க்க வந்த பொண்ணு இல்ல? அன்னைக்கு இந்த தம்பி வந்து பணத்துக்காக வாழ போற ரெண்டு பேருடைய வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு சொன்னப்பவே மனசுக்கு உறுத்தலாவே இருந்துச்சு. என்னதான் நம்ம பண்ண தப்புக்கு நம்ம பணம் வாங்காம வந்திருந்தாலும் நம்ம பண்ணது தப்புதான். அதால பாவம் இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை கெட்டு போனது கெட்டு போனது தானே. இனி அந்த தம்பி போய் இந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லி இந்த பொண்ணு அவ புருஷனோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாளா இல்லையான்னு தெரியல. இனி இப்ப அந்த தம்பி இந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லியிருந்தாலும் இல்லைனாலும் இப்ப கோயில்ல அந்த கடவுள் இந்த பொண்ணை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. நம்ம மனசுல இருக்கிற உண்மைய இந்த பொண்ணுகிட்ட சொல்லணும். ஒருவேளை இந்த பொண்ணு அவ புருஷனோட இன்னும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலன்னா நம்ம சொல்ல போற உண்மையால இதுக்கப்புறமாவது அந்த பொண்ணு அவ புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
இவர் அன்னைக்கு நம்ம ஜோசியம் பார்க்க போன ஜோசியர்ல?
அம்மாடி, என்ன ஞாபகம் இருக்காம்மா? அன்னைக்கு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு என்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்திருந்தீங்க.
ஆ, ஞாபகம் இருக்குங்க.
அம்மாடி, என்னைக்காவது உன்னைய பார்த்தா என் மனசுல இருக்கிற உண்மையை உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த அம்மன் தாயி இன்னைக்கே இந்த கோயில்ல உன்னை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டா.
உண்மையா? என்ன உண்மை சாமி? நீங்க அன்னைக்கு சொன்னதுல இருந்தே என்னால இன்னும் வெளியே வர முடியல. திரும்பவும் எதையாவது சொல்லிடாதீங்க, அது என்னால தாங்கிக்க முடியாது. அப்படி ஏதாவது இருந்தா கூட அது நடக்கும்போது நான் அனுபவிச்சுக்கிறேன். என்னால அதை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்க முடியல.
ஐயோ இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி தப்பாலாம் எதுவும் இல்ல. அன்னைக்கு உங்க ஜாதகத்தை பார்த்து நீயும் உன் புருஷனும் சேர்ந்து வாழ்ந்து உங்களுக்கு குழந்தை பிறந்தா அதனால உன் புருஷனோட உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னேன். அது உண்மை இல்லம்மா, அது பொய். அப்படியெல்லாம் உங்க ஜாதகத்துல எதுவுமே தப்பா இல்ல. நீயும் உன் புருஷனும் சேர்ந்து நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா வாழ்றதுக்கான எல்லா பொருத்தமும் உங்க ரெண்டு பேரோட ஜாதகத்துல இருக்கு.
என்ன சொல்றீங்க? அப்படின்னு என் புருஷன் உங்களை மிரட்டி சொல்ல சொன்னாரா?
ஐயோ இல்லம்மா, உன் புருஷன் என்னை வந்து பார்த்தது உண்மைதான். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்னு தெரியலன்னு அதை விசாரிக்கிறதுக்காக என்கிட்ட வந்தாரு. நான் இப்படி உன்கிட்ட சொன்னேன்னு சொன்னதும் கோவப்பட்டு என்னை திட்டிட்டு போயிட்டாரு. மத்தபடி உன்கிட்ட இப்படி எல்லாம் சொல்லணும்னு அவர் சொல்லல. ஆனா இப்ப நான் உன்னை இங்க கோயில்ல பார்த்ததுக்கு அப்புறம் என்னால இந்த உண்மையை உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியல. அதனாலதான் நான் சொல்றேன். உங்க ஜாதகத்துல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. நான் பணத்துக்காக தான் அப்படி ஒரு பொய்ய உன்கிட்ட சொல்லிட்டேன். அதுவும் நான் பணத்துக்காக மட்டும் சொல்லல, அப்படி என்கிட்ட ஒருத்தவங்க பொய் சொல்ல சொல்லி சொன்னாங்க.
என்ன சொல்றீங்க? யார் அப்படி போய் சொல்ல சொன்னது?
அது இந்த ஊர்ல பெரிய வட்டிக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவருதாம்மா உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக இப்படி ஒரு பொய்ய உன்கிட்ட சொல்ல சொன்னாரு.
என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா?
ஆமாம்மா, அவருதான். அவருக்கு உங்க மேல என்ன கோவம்னு எனக்கு தெரியல. ஆனா உன்கிட்ட இப்படி சொன்னா பத்தாயிரம் ரூபாய் பணம் தரேன்னு என்கிட்ட சொன்னாரு. அதனாலதாம்மா நான் உன்கிட்ட இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருமா. அப்புறம் அன்னைக்கு உன் புருஷனோட ஃப்ரெண்டுன்னு ஒரு தம்பி வந்து என்கிட்ட எதுக்காக இப்படி சொன்னேன்னு என்னை போட்டு அடிச்சுது. அப்ப கூட நான் பணத்துக்காக பொய் சொல்லிட்டேன்னு தான் சொன்னேன். ஏன்னா அந்த வட்டிக்காரர் தான் என்ன பொய் சொல்ல சொன்னாருங்கிற விஷயத்த நான் வெளியே சொன்னா அப்புறம் அவர் என்ன உயிரோடவே விட மாட்டாருமா. இப்ப கூட நான் உன்கிட்ட இந்த உண்மையை சொல்றதுக்கு காரணம், எனக்கும் மூணு பொண்ணு இருக்குமா. உன் வாழ்க்கைய நான் கெடுத்தேன்னா என் பொண்ணுங்க வாழ்க்கைக்கும் நாளைக்கு இதே நிலைமை தான் வருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனாலதான் இப்ப உன்கிட்ட நான் இந்த உண்மையை சொல்றேன். இங்க பாருமா, கோயில்ல வச்சு இந்த அம்மன் சாட்சியா நான் சொல்றேன், உங்க ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. நீ தைரியமா உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம். இன்னும் உனக்கு நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா, இது என் மூணாவது பொண்ணு, என் பொண்ணு மேல சத்தியமா சொல்றேன், உங்க ஜாதகத்துல எந்த பிரச்சனையும் இல்லம்மா, என்ன நம்பு.
ஐயோ, குழந்தை மேல எல்லாம் சத்தியம் பண்ணாதீங்க, நான் நம்புறேன்.
ரொம்ப நன்றிம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் பணத்துக்காக பொய் சொன்னேன்னு சொன்னது அப்படியே இருக்கட்டும்மா. அந்த வட்டிக்காரர் தான் என்னை இப்படி பொய் சொல்ல சொன்னாருன்னு நான் உன்கிட்ட சொன்ன விஷயத்த மட்டும் உன் புருஷன்கிட்ட சொல்லிடாதம்மா. அப்புறம் உன் புருஷன் போய் அந்த வட்டிக்காரர்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணா அப்புறம் அந்த ஆளு என்ன உயிரோட விட மாட்டான்.
இல்லையா, நான் அவர்கிட்ட இத பத்தி எதுவும் சொல்ல மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிம்மா.
அப்படின்னா சக்தி என்கிட்ட சொன்னது உண்மைதான். நான் தான் அவரை புரிஞ்சுக்காம இவ்வளவு நாளும் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சக்தி, என்ன மன்னிச்சிருங்க சக்தி. அப்பத்தா, என்ன மன்னிச்சிருங்க அப்பத்தா. நடந்த உண்மை என்னன்னு தெரியாம நான் சக்தியை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இன்னைக்கு கோயில் அந்த ஜோசியர் என்கிட்ட உண்மையை சொல்லலைன்னா எனக்கு இது தெரியாமையே போயிருக்கும். அப்பவும் இதை சக்தி சொன்னாரு. ஆனா நான் அவரை நம்பாம அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அப்பத்தா.
ஐயோ என்னட்டி மருமவளே இது? இதுக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னத்தை செய்ய? அதுக்கு என் பேரங்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும். அவன்கிட்ட கூட நீ மன்னிப்பெல்லாம் ஒண்ணும் கேட்க வேண்டாம். அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதுமே, அதுவே அவனுக்கு சந்தோஷம் தானே. அதுக்கு தானே பாவம் அவன் இத்தனை நாளும் காத்துக்கிட்டு இருந்தான்.
இல்ல அப்பத்தா, அன்னைக்கு அந்த ஜோசியர் அப்படி சொல்லிட்டாருன்னு நான் சக்தியை விட்டு போகணும்னு முடிவு பண்ணப்போ நீங்க கூட என்கிட்ட எவ்வளவோ சொன்னீங்க. நான் அந்த காலத்து ஆளுதான், நானே சொல்றேன் இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் நம்பாத, என் பேரனை விட்டு போகாதன்னு. ஆனா அப்ப கூட நான் நீங்க சொல்றதை கேட்காம சக்தியை விட்டு என் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்பத்தா.
ஐயோ சரிட்டி மருமவளே, அதான் இப்ப புரிஞ்சுக்கிட்டீல, அது போதும். இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதையெல்லாம் நீ ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா இதுக்கப்புறம் நடக்க போறதுதான் நம்ம கையில இருக்கு. இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆகி என்ன ரெண்டு மாசம் தானே ஆகுது, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இதுக்கப்புறம் சந்தோஷமா எதை பத்தியும் யோசிக்காம உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. இதுக்கப்புறம் நாளும் பார்க்க வேண்டாம், நேரமும் பார்க்க வேண்டாம், ஒண்ணும் பார்க்க வேண்டாம். எல்லாமே நல்ல நேரம் தான், எல்லாமே நல்ல நாள் தான். சந்தோஷமா நீங்க வாழ்க்கைய ஆரம்பிங்க கண்ணு.
சரிங்க அப்பத்தா. இருந்தாலும் இந்த விஷயத்துக்காக நான் சக்தியை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இவ்வளவு தூரம் அவரை கஷ்டப்படுத்திட்டு இப்ப எப்படி அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுன்னு ரொம்ப தயக்கமா இருக்கு அப்பத்தா.
அட என்னத்துக்கு மருமவளை தயக்கம்? அவன் உன் புருஷன் தானே, புருஷன்கிட்ட என்ன தயக்கம்? இங்காரு, இந்த உலகத்திலேயே எந்த தயக்கமும் இல்லாம, எந்த வெக்கமும் இல்லாம, எந்த ஒளிவு மறைவும் இல்லாம எல்லாத்தையும் உரிமையோட சொல்றதுக்கு இருக்கிற ஒரே ஒரு உறவு புருஷன் பொண்டாட்டி உறவு மட்டும்தான். எதுக்கு நம்மள பெத்த தாய் கிட்ட சொல்றதுக்கு வெக்கப்படுற விஷயத்த கூட புருஷன் பொண்டாட்டி கிட்டையும் பொண்டாட்டி புருஷன்கிட்டயும் தான் சொல்ல முடியும். அதனால நம்ம மனசுல தோன்ற விஷயங்களை புருஷன்கிட்ட சொல்றதுக்கு தயக்கப்படவும் கூடாது, வெக்கப்படவும் கூடாது. அதுதான் ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு அழகு. நீ மட்டும் இப்ப இந்த விஷயத்தை அவன்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, அவன் எப்படி சந்தோஷப்படுவான் தெரியுமா?
கையில
ஆ மருமவளே, என் பேரன் வந்துட்டான். யார்ட்டி மருமவளே, ஒண்ணு இல்ல. இப்ப அவன் வந்ததும் இவ்வளவு நாள் நீங்க சொன்னது எல்லாம் நான் புரிஞ்சுக்கிடாம உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். ஆனா இப்ப நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு புரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்டு நடந்துக்கிறேன்னு மட்டும் சொல்லு. மத்ததெல்லாம் அவனே புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பாத்துக்கிடுவான்.
அப்பதா இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குது. நீங்க இருங்க அப்பதா, அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை நீங்களே அவர்கிட்ட சொல்லிடுறீங்களா?
என்னது நான் சொல்லவா? ஏட்டி மருமவளே, இதை நான் எப்படி சொல்ல முடியும்? நீ தான் உன் பசங்கிட்ட சொல்லணும்.
ஒரு ரெண்டு பேர் இங்க இருக்கீங்களா? அப்பதா ஒரு மாதிரி தலைவலியா இருக்குது, ஒரு டீ போட்டு கொண்டு வா அப்பத்தா.
டீயா? ஏலே, இந்நேரத்துல என்னல டீ? நேரம் கெட்ட நேரத்துல டீ கேட்டுக்கிட்டு கிடக்க.
எப்பத்தா டீ குடிக்கிறதுக்கு என்ன நேரம்? எந்த நேரத்துல கொடுத்தாலும் நான் டீ குடிப்பேன். போய் போட்டு கொண்டு வா அப்பத்தா.
கேளே, இப்ப என்னலே உனக்கு தலை வலிக்குது அப்படித்தானே? இங்க வேற தலைவலிக்கு மருந்தெல்லாம் மருமவ கிட்ட இருக்க, அவ குடுப்பா. டீ வேணுமாமா? டீ போலே. டீ கேக்குற நேரத்தை பாரு.
ஏ கையில இந்த அப்பத்தாக்கு என்னாச்சு? நான் டீ தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்பட்டு கதவை சாத்திட்டு போகுது?
அது தெரியலங்க.
தெரியலையா? சரி, என்னமோ தலைவலிக்கு மருந்து உன்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு போகுது. நீ ஏதாவது மருந்து வச்சிருக்க?
அது வந்து
என்ன உன்கிட்ட மருந்து இருக்கா? இருந்தா கொஞ்சம் குடு கையில, தலை ரொம்ப வலிக்குது.
அது வந்து நான் எப்படி கொடுக்கறது?
தலைவலி மருந்து தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ இப்படி வைக்கப்படுறா? இல்ல இந்த வீட்டுல என்னடா நடக்குது? அப்பத்தா கிட்ட டீ கேட்டா அப்பத்தா என்னடானா கோவப்பட்டுட்டு போகுது, இவகிட்ட தலைவலி மருந்து கேட்டா இவ என்னடானா வெக்கப்பட்டுட்டு நிக்கிறா. ஐயோ ராமா, எனக்கு தலை வேற வலிக்குது. ஏ கையில
சொல்லுங்க சக்தி.
சொல்றதா? என்ன சொல்றது? ஏ கயல், எனக்கு தலை வலிக்குது கயல். உன்கிட்ட தலைவலிக்கு மருந்து இருக்கா இல்லையா? அதை நீ தான் சொல்லணும்.
அது இருக்கு சக்தி, ஆனா
ஆனா இல்லையா? என்ன கயல், இருக்கு ஆனா இல்லைன்னு விளையாடிக்கிட்டு இருக்க? இருக்கா இல்லையா?
அது இருக்கு சக்தி, ஆனா அத எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல.
எப்படி குடுக்கறதுன்னு தெரியலையா? கையில தான் கொடுக்கணும். சரி, நீ குடுக்க கூட வேணாம், எங்க இருக்குன்னு சொல்லு, நானே எடுத்துக்கிறேன்.
ஐயோ சக்தி, அதை எப்படி நான் என் வாயால சொல்றது?
உன் வாயால சொல்லாம அப்புறம் இதுக்கு வேண்டி என்ன வேற யார்ட்டாவது வாய் கடன் வாங்கிய சொல்ல முடியும்? ஏன் இந்த வீட்டுல எல்லாருக்கும் என்னாச்சு? ஐயோ சரி விடு, எனக்கு டீயும் வேண்டாம் தலைவலி மருந்தும் வேண்டாம். நான் ஷமீரை பார்க்க போனோம். நான் போற வழியில எங்கேயாவது மெடிக்கல் ஷாப்ல இருந்து மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நான் வரேன்.
ஐயோ சக்தி இருங்க சக்தி, தலை உண்மையாவே ரொம்ப வலிக்குதா சக்தி?
பின்ன உண்மையா வலிக்காமையா இவ்வளவு நேரம் தலைவலி மருந்து குடு குடுன்னு கத்திட்டு இருக்கேன்.
ஐயோ சக்தி மன்னிச்சிருங்க சக்தி, இருங்க நான் மருந்து எங்கன்னு தேடி எடுத்து கொடுக்குறேன்.
தேடி எடுத்து குடுக்குறியா? அப்போ உன் கையில இல்லையா? சரி வேணாம் விடு, நான் போற வழியில எங்கேயாவது மெடிக்கல்ல வாங்கிக்கிறேன்.
சக்தி போயிட்டு எப்ப வருவீங்க?
ஆ தெரியல கயல், ஏற்கனவே அவன் ரெண்டு நாள் ரொம்ப ஃபீலிங்ல இருந்தான். அதனால நான் அவன் கூடயே தான் இருந்தேன். இப்பதான் சரி கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே போக வேண்டியிருந்துச்சுன்னு அவனை விட்டுட்டு வந்தேன். இனி போனாதான் தெரியும் அவன் என்ன கண்டிஷன்ல இருக்கான்னு. நார்மலா இருந்தானா பேசிட்டு சீக்கிரமா வந்துருவேன். இல்ல இன்னைக்கும் புலம்ப ஆரம்பிச்சானா அவன் எவ்வளவு மணி வரைக்கும் புலம்புவானே தெரியாது. அதுக்கப்புறம் அவனை பாதியில விட்டுட்டும் வர முடியாது கயல். நான் பார்த்துட்டு வரேன். எனக்கு தெரிஞ்சு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். உனக்கு தூக்கம் வந்தா நீ படுத்துக்க.
ஆ சக்தி, ஒரு நிமிஷம். சக்தி, என்ன மன்னிச்சிருங்க சக்தி.
மன்னிப்பா? எதுக்கு கயல்?
அது இவ்வளோ நாள் நீங்க சொன்னதை புரிஞ்சுக்காம நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு தான் என்னை மன்னிச்சிருங்க சக்தி.
ஆ சரி, அதான் அன்னைக்கு வந்தப்பவே அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டியே, அப்புறம் எதுக்கு திரும்பவும் இப்போ மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க?
அது அன்னைக்கு கூட நீங்க சொல்றத நான் முழுசா புரிஞ்சுக்கல. ஆனா இன்னைக்கு தான் எல்லாத்தையும் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். அதான் திரும்பவும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு.
முழுசா புரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு புரியலையே கயல்.
அது
கயல் கயல் நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சரியா புரியல. இருந்தாலும் நான் ஒன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறத தான் நீ சொல்ல வந்தியா?
நீங்க என்ன நினைச்சீங்க?
அது நீ என்ன சொல்ல வந்த?
அது அதை நான் அப்புறமா சொல்றேன். நீங்க இப்போ ஃப்ரெண்டை பார்க்க போகணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஏய், ஃப்ரெண்டெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். நீ என்ன சொல்ல வந்தேன்னு முதல்ல சொல்லு கயல்.
ஐயோ சக்தி, அது ஒன்றும் இல்லை சக்தி, நீங்க போயிட்டு வாங்க, நான் அப்புறமா சொல்றேன்.
ஏ இல்ல இல்ல, நீ இப்பவே சொல்லு.
ஐயோ சக்தி, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க சக்தி, நான் அப்புறம் சொல்றேன்.
அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ நான் நினைச்சதை நீ சொல்ல வரலையா?
அதுக்கு நீங்க என்ன நினைச்சீங்க?
அது அது ஒன்றும் இல்லை விடு. ஆமா, என்னமோ நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னியே, என்ன புரிஞ்சுக்கிட்ட?
அது வந்து
என்ன வந்து போயின்னு எடுத்துக்கிட்டு இருக்க? சொல்லு கயல், என்ன புரிஞ்சுக்கிட்ட?
ஐயோ இவர் வேற என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இப்ப எப்படி சொல்றது? இவர் வேற ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்றாரு. இப்ப சொன்னா அப்புறம் ஃப்ரெண்டை கூட பார்க்க போக மாட்டாரு. சரி வேணாம், இவர் முதல்ல ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துட்டோம், அப்புறம் சொல்லிக்கலாம்.
கயல் சொல்லு கயல், என்ன புரிஞ்சுக்கிட்ட?
அது வேற ஒன்றும் இல்லை சக்தி, நீங்க சொன்னீங்கல்ல முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்காதுன்னு, அதுதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அடைச்ச இவ்வளவுதானா? நான் கூட வேற என்னமோ நினைச்சேன். ஏ கயல், என்ன சொன்ன? முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்காதுன்னா அப்போ? ஏ கயல் உண்மையை சொல்லு, முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்காதுன்னு சொல்ல வந்தியா, இல்ல குழந்தை பிறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்ல வந்தியா?
அது வந்து நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வரல சக்தி.
ஏ நிஜமா அப்படி சொல்ல வரல?
இல்ல.
முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்காதுன்னு தான் சொல்ல வந்தியா?
ஆமா.
ம் சரி, முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்காது தானே, அதனால.
ஐயோ சக்தி வேணாம்.
ஏன் கயல், நீ தானே முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்காதுன்னு சொல்ல வந்த, அப்புறம் என்ன? முத்தம் மட்டும்தான் கொடுப்பேன்.
ஐயோ இல்ல வேணாம் சக்தி, நீங்க போய் உங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு வாங்க.
ஏன் கயல், முத்தம் மட்டும் தானே கொடுக்க போறேன், அதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? முத்தம் கொடுத்துட்டு போய் கூட என் ஃப்ரெண்டை பாத்துக்கிறேன்.
ஐயோ இல்ல சக்தி வேணாம், உங்களுக்கு தான் தலை வலிக்குதுன்னு சொன்னீங்களே.
ஆ, தலைவலிக்கான மருந்து உன்கிட்ட தான் இருக்குன்னு அப்பதான் சொன்னது எனக்கு இப்பதான் கயல் புரிஞ்சுது. மருந்த நீயே கொடுக்குறியா இல்ல நானே எடுத்துக்கவா?
தேடினேன் ஓ என் ஜீவனே, தென்றலிலே மிதந்து வரும் தேன்மலரே, மோகம் தீரவே வாயென் அருகிலே. உள்ளம் கோவில் கண்கள் தீபம் பூஜை காணலாம். காதல் ஓவியம் பாடும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம். என்றும் ஆனந்தம் பேரின்பம் தெய்வீகம். ஓ லா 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 லா.
கயல், முத்தம் கொடுத்தா மட்டும் இல்ல, குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கு வேற வழியெல்லாம் கூட இருக்கு.
அதெல்லாம் இனி வேண்டாம் சக்தி.
என்ன இவ வேண்டாங்கிறா? நான் கூட இவ இப்ப நடந்துக்கிறத பார்த்து இவளுக்கும் அதுக்கு ஓகேன்னுலாம் நினைச்சேன். அதானே, இவ எங்க மாற போறா? நம்ம தான் ஏதோ தேவையில்லாம கற்பனையெல்லாம் பண்ணிட்டோம். ஆ சரி, ஒரு முத்தம் கொடுக்கறதுக்காக சம்மதிச்சாலே அதுவே பெரிய விஷயம்தான். சரி, உனக்கு வேண்டான்னா வேண்டாம் கயல்.
நம்ம சொல்றது இவருக்கு புரியலையா?
நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி உனக்கு விருப்பம் இல்லாத எதையுமே நான் பண்ண மாட்டேன். இவ்வளோ நாள் எதுக்குமே சம்மதிக்காம இருந்த, ஆனா இப்போ முத்தம் கொடுக்கறதுக்காவது சம்மதிச்சியே, இதுவே எனக்கு போதும் கயல்.
ஐயோ நம்ம சொன்னது இவருக்கு புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இப்போதைக்கு புரியாமையே இருக்கட்டும். இவர் முதல்ல போய் இவர் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரட்டும், அதுக்கப்புறம் புரியுற மாதிரி சொல்லிக்கலாம்.
சரி கயல், நான் போய் ஷமீரை பார்த்துட்டு வரேன். நீ உனக்கு தூக்கம் வந்தா தூங்கிக்க.
இல்லை நீங்க போயிட்டு வாங்க சக்தி, நான் தூங்க மாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.